தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் Tamil all rounder appatakkar ல ஒரு kitchen ரிலேட்டட் வீடியோ பார்க்க போறோம்.
அதாவது உரைமோர் பயன்படுத்தாம நம்ம வீட்டு kitchen ல இருக்கக்கூடிய ஒரு பொருளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த தயிர் செய்ய போறோம். இந்த தயிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா வேற இருக்கும். ஒரு தடவை நீங்க செஞ்சாலே நிச்சயமா திரும்பவும் செய்வீங்க. இப்போ இந்த வீடியோல இந்த தயிர் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தயிர் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் சாதாரண பசும்பால், அப்புறமா புளி. இந்த பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் தயிர் வைக்க போறீங்களோ அந்த பாத்திரம் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் குறைவாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளி சேர்க்கும் போது இந்த பால் வந்து கீழே கொட்டக்கூடாது, அதனால கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாலை கொதிக்க வைக்கலாம். இப்போ பால் கொதிக்குது பாருங்க, இது வந்து நமக்கு போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொதிக்க வச்ச பாலை நீங்கள் எந்த பாத்திரத்தில் தயிர் வைக்க போறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த கிளாஸ்லேயே வைக்க போகிறேன், ஸோ அதனால அதிலேயே ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கட்டும். அதில் அந்த புளியை எடுத்து சேர்த்துக்கோங்க. இவ்வளோ பாலுக்கு இந்த ரெண்டு புளி போதும். சப்போஸ் நீங்கள் நிறைய பால் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் புளி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. புளியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு பதினாலு மணி நேரத்துக்கு பிறகு, பதிமூன்றுல இருந்து பதினான்கு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம் நம்மளோட தயிர் வந்து எந்த அளவு நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது. வெயிட் பண்ணுவோம் அது வரை. நான் வந்து இந்த பாலை தயிராக்க வச்சு பதிமூன்று மணி நேரம் ஆகுது. நீங்கள் வைக்கும்போது பதிமூன்றுலேருந்து பதினாலு மணி நேரம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம கிளைமேட்டை பொறுத்து அந்த டைம் வந்து சேஞ்ச் ஆகும். நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே தயிர் வந்து ஆயிரும் நமக்கு. இப்போ பாருங்க, இந்த புளியை நம்ம வெளியே எடுக்கிறதுல கெட்டியான தயிர் அது மேலே இருக்கு. இந்த புளி எடுக்கும்போது இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். ஒரு சில நேரங்களில் இந்த புளியோட துண்டுகள் அந்த தயிரில் வந்து திரும்பவும் இருக்க சான்ஸ் இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அதில் இருக்கு, நான் அதான் அந்த ஸ்பூன் வச்சு எடுக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி செய்யும்போது எடுத்துக்கோங்க. நல்ல tasty யான தயிர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சாலே நீங்கள் திரும்பவும் செய்வீங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வேறு ஒரு சில recipes வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் recipes சமையல் அப்படி இருக்கும், அதில் போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தயிர் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அந்த ரிசல்ட் எப்படி வந்தது, நல்லா வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil all rounder appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.